ஆத்ம நமஸ்காரம். உலகஷேம பிரகாசிகை. தலைப்பு ஜீவகாருண்யம். துணை தலைப்பு மூன்று வித குணங்கள், அதாவது சுபாவங்கள். குணங்கள் மூன்று விதம். அவை: ஒன்று, இயற்கைக்கு மேலானது. இரண்டு, இயற்கையோடு இயைந்தது, அதாவது சமமானது. மூன்று, இயற்கைக்கு அடிமையானது. சூடு, அதாவது வெப்பம், மழை, குளிர் இவையே இயற்கை குணங்கள். மனிதனென்று அபிமானிப்பவர்களைத் தவிர எல்லா ஜீவராசிகளும் இயற்கையோடு இயைந்து வாழ்கின்றன. அவையே இயற்கை குணங்களோடு ஒற்றுமையாக உயிர் வாழ்பவை. நாம் ஆகட்டும் அதிலிருந்து எவ்வளவோ விலகி மிருகத்தனமாக இயற்கைக்கு அடிமைப்பட்டு வாழ்ந்து வருகின்றோம். உண்மையை சிந்தித்து அறிந்து ஈஸ்வர ஐக்கியம் பெறுவதற்கு செலவு செய்ய வேண்டிய அறிவாற்றலை இயற்கை குணங்களுக்கு அஞ்சி அவற்றிற்கு அடிமைப்பட்டு அவற்றிலிருந்து விடுதலை பெறுவதற்கு தக்க உபகரணங்களை கண்டுபிடிப்பதற்கு செலவு செய்கின்றோம். இதுதான் அடிமைத்தனம். இவ்விதம் அடிமைகளாய் இருப்பதோடு எல்லாவித இயற்கை சக்திகளையும் வென்றிருப்பதாக அபிமானிக்கவும் செய்கின்றோம். ஆனால் மிக குறைவான சில ஆட்கள் மட்டும் இயற்கை குணங்களோடு சேர்ந்து, அதாவது இயற்கையோடு இயைந்து அவற்றை சகித்து ஈஸ்வர ஐக்கியமாகி தம் கடமையை நிறைவேற்றுவதற்காக முயற்சிக்கிறார்கள். இவ்விதம் உள்ளவர்களை இயற்கை குணங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள்தான் இயற்கைக்கு அதிகாரப்பட்டவர்கள். அவர்களே இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்கள், அதாவது மேலானவர்கள். மனிதன் என்று அபிமானித்து வருகிற சாதாரணக்காரர்கள் இயற்கைக்கு அடிமைகளும், மிருகங்களென்று எண்ணப்படுபவை இயற்கைக்கு சமமானவர்களும் ஆகும். ஜந்துக்கள் காடுகளில் வீடும் துணியும் இல்லாமல் குளிர், வெப்பம், மழை முதலான இயற்கை சக்திகளை சகித்து இயற்கையோடு ஒட்டி இயற்கைக்கு சமமாக வாழ்கின்றன. மனிதர்கள் மனிதர்கள் என அபிமானிப்போருக்கு அது முடிவதில்லை. ஆத்ம நமஸ்காரம்.